பெரியாழ்வார் துளசி செடி பக்கத்துல கிடைத்த குழந்தைக்கு கோதைன்னு பெயர் வச்சு வளர்த்து வருவாரு அவர் மனைவியும் கோதை ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க கோதையும் அன்பும் பொறுமையும் உள்ள பெண்ணா வளர்ந்து வருவாங்க நதி கடலை நோக்கி போறது மாதிரி இயல்பாவே அவங்க உள்ளம் கண்ணனை நோக்கி இருக்கப்படும் மலர்களை பார்த்தாலே அந்த மாயவனோட கண்கள் ஞாபகம் வரும் கருமேகத்தை பார்த்தா நீலவனனோட மேனி தெரியும் கண்ணன்ற பேரை யாரா உச்சரிச்சாலே போதும் கோதையோட மனம் வெண்ணெய் மாதிரி உருக ஆரம்பிக்கும் உடல் உணர்வு உயிர் எல்லாத்திலையும் அந்த திருவரங்கனை நிறைஞ்சிருப்பான் ஒரு முறை பெரியாழ்வார் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வச்ச அந்த மாலை எடுத்து இவங்க போட்டுப்பாங்க தன்னை அலங்கரிச்சு கண்ணாடி முன்னாடி நின்று அந்த கார்மேக கண்ணனுக்கு நான் சரியானவளான்னு தன்னையே ஒரு முறை பார்த்துப்பாங்க கண்டிப்பா அவன் திருவுருள் கிடைக்கும்னு மகிழ்ந்து அந்த மலர் மாலையை கழட்டி வச்சிருவாங்க இது தினமும் நடக்க ஆரம்பிக்கும் ஒரு முறை கோதை மாலை சுடும்போது போது பெரிய ஆழ்வர் பார்த்துருவாரு அவரோட வாழ்க்கையே அந்த மாலையை அர்ப்பணிக்கிற திருத்தொண்டு தான் பொதுவா இறைவனுக்கு மலர் அர்ப்பணிக்கும் போது அதை முகர்ந்து கூட பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனா கோதை அதை எடுத்து போட்டிருப்பாங்க பெரிய ஆழ்வாருக்கு அதை பார்த்ததும் பொறுக்காது கோபத்துல கோதைன்னு கத்துவாரு அது வரைக்கும் அவங்க அப்பாவை கோதை அப்படி பார்த்ததே இல்லை பயத்துல நடுநடுங்கி நிற்பாங்க இறைவனுக்கு அர்ப்பணிக்க வச்சிருந்த மாலையை கோதையை போட்டிருந்ததை பார்த்ததும் கோபத்துல கோதையை திட்டி மாலையை கலட்டி வைக்க சொல்லுவாரு பெரிய ஆழ்வார் கோதையும் அந்த மாலையை கலட்டி வச்சுட்டு அழுதுட்டே போயிடுவாங்க பெரிய ஆழ்வார் அந்த மாலையை கோவிலுக்கு அர்ப்பணிக்காம வருத்திலேயே அன்னைக்கு இருந்துருவாரு திருமால் அவர் கனவுல வந்து அன்பனே தினமும் எனக்கு மாலை கொண்டு வருவ இன்னைக்கு ஏன் வரலன்னு கேப்பாரு பெரிய ஆழ்வார் எம்பெருமானே என் தொண்டுல ஒரு தவறு நடந்து போச்சு இன்னைக்கு உங்களுக்கு கட்டி வச்சிருந்த மாலையை என் மகள் எடுத்து போட்டுக்கிட்டா மன்னிக்கணும்னு வேண்டுவாரு உடனே திருமால் உனக்கு தெரிஞ்சது இன்னைக்குதான் ஆனா அவ தினமும் அப்படிதான் செய்யறா அவள் சூடி கொடுத்த மாலை தான் எனக்கு அப்படியே தினமும் எனக்கு மாலை கொண்டு வான்னு சொல்லிட்டு போயிடுவாரு பெரியாழ்வாருக்கு ஒரே ஆச்சரியம் ஆயிடும் தினமும் கோதை கிட்ட மாலையை சூட குடுத்து வாங்குவாரு கோதைக்கு திருமண பருவம் வரும் பெரிய ஆழ்வார் கோதை கிட்ட மெதுவா கல்யாணம் பேச்ச ஆரம்பிப்பாரு கோதை உடனே நான் மனிதர்களை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க பெரியாழ்வாக்கு புரியாது வேற யாரை திருமணம் செஞ்சுக்க போறேன்னு கேப்பாரு நான் திருவரங்கனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் சொல்லிடுவாங்க பெரிய ஆழ்வார் அதிர்ச்சி ஆயிடுவாரு ஆண்டாள் அரங்கனை தான் திருமணம் செஞ்சுப்பேன்னு சொல்லுவாங்க பெரியாழ்வார் இது எப்படி சாத்தியாகும் கோதைன்னு பேசி அவங்க மனசை மாற்ற முயற்சிப்பாரு நான் திருவரங்கனுக்கு தான் அவன் இல்லாமல் மனிதர்களுக்கு என்ன மனம் முடிக்க என் வாழ்க்கையை முடிச்சுப்பேன்னு சொல்லிடுவாங்க அதுக்கு மேல ஒன்றும் பேசாம பெரியாழ்வார் போயிடுவார் ஆண்டாள் திருவரங்கனே நினைச்சிருப்பாங்க சாப்பிட மாட்டாங்க மூச்சில வெப்பம் அதிகமாகும் உடல் மெலியும் அவங்களோட கை வளையல் கூட கலண்டு விழும் பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு அப்பா மட்டும் இல்ல ஒரு தாயும் தான் அதனால அவங்க இப்படி இருக்கிறத பெரியாழ்வாரனால தாங்கிக்க முடியாது கோதைகிட்ட போய் உட்காருவாரு குழந்தை ஏன் இப்படி இருக்க உன் மனசு சரியாகணும்னா அப்பா என்ன செய்யணும்னு கேட்பாரு ஆண்டாள் எனக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க பெரியாழ்வார் வட திருப்பதுல இருந்து சொல்ல ஆரம்பிப்பாரு இல்ல எனக்கு ஸ்ரீரங்கம் பத்தி சொல்லுங்கன்னு கேட்பாங்க பெரியாழ்வார் ஸ்ரீரங்கம் பத்தி சொல்ல ஆரம்பிப்பாரு அதை கேட்க கேட்க ஆண்டாள் கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியும் உடல் சிலிர்க்கும் பெரியாழ்வார் சொல்ல சொல்ல தாரத்தாரியா கண்ணீர் பெருக்கெடுக்கும் அப்படியே திருவரங்கம் இருக்கிற திசையை பார்த்து விழுந்து வணங்குவாங்க ஆண்டாளோட காதல் பக்தியா மாறிடுச்சுன்னு பெரியாழ்வாருக்கு புரிஞ்சிடும் ஆண்டாளோட மனம் புரியுது திருவரங்கனோட முடிவு என்னன்னு யாருக்கு தெரியும் கோதை திருவரங்கனை கல்யாணம் செஞ்சுக்கணும் முடிவெடுத்து நோம்பு இருப்பாங்க மார்கழி மாதம் தன் தோழிகளை எழுப்பி திருப்பாவை பாடுவாங்க ஒரு நாள் கோதை தன் தோழியை கூப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா எனக்கு ஒரு கனவு வந்ததுன்னு சொல்லுவாங்க அதுல ஆயிரம் யானைகள் சூழ்ந்து வர வீதிகள்ல நாராயணன் ஊர்வலமாக வர்றான் அவனை காணவும் வரவேற்கவும் ஒவ்வொரு வீடுகளிலையும் பூரண பொற்குடங்கள் வச்சு தோரணங்கள் கட்டியும் அலங்கரிக்கப்படுறத நான் கனவுல பார்த்தேன்னு சொல்லுவாங்க அப்ப பெரியாழ்வார் கோதையை தேடி வருவாரு கோதை திருவரங்கன் என் கனவுல வந்து உன் மகளை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் திருவரங்கம் அழைத்துவான்னு சொன்னாருன்னு சொல்லுவாரு அப்ப பாண்டிய வல்லபதேவனோட தூதர்கள் வருவாங்க மன்னனுக்கும் இதே கண வந்தது கோதை ஸ்ரீடங்கம் வர்றதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க சொல்லி திருமால் கட்டளையிட்டிருக்காருன்னு சொல்லுவாங்க யானைகள் பரிவாரங்கள் பல்லக்குகள் சூழ கோதையை ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீடங்கம் கூட்டிகிட்டு வருவாங்க கோதையோட ஒரு தோழி இன்னொரு தோழி கிட்ட ராமன் சீதையை திருமணம் செஞ்சதும் கிருஷ்ணன் ருக்மணியை திருமணம் செஞ்சதும் சாத்தியம் அப்போ ரெண்டு பேருமே மனித அவதாரமாக வந்தாங்க ஆனால் அருள் வடிவில் இருக்கிற அரங்கன் மனித பெண்ணான நம்ம கோதை எப்படி திருமணம் செஞ்சுக்க முடியும்னு கேட்பாங்க பல்லக்கு ஸ்ரீரங்கம் கோவிலில் நெருங்கும் அந்த மாயனோட விளையாட்டை யாரால் கணிக்க முடியும் திருவரங்கம் கோயிலுக்கு வந்த பெரியாழ்வாரையும் கோதையும் பாண்டியன் வல்லபதேவன் வரவேற்பாரு ஆண்டாள் திருவரங்கன் சன்னதியை நோக்கி போவாங்க அங்க அரங்கன் முன்னாடி நிற்பாங்க திருவரங்கனோட தாமரை கண்களும் கோதையோட குவளை கண்களும் சந்திக்கும் இத்தனை வருட இயக்கம் காதல் பக்தி தவம் ஆண்டாள் கண்கள்ல உயிரே கண்ணீரா வழியும் சன்னதிக்குள்ள போவாங்க திருவரங்கனோட திருமேனியை தழுவிப்பாங்க அருள் நிறைந்த அரங்கனோட இரண்டரை கலப்பாங்க ஆண்டால் திருவரங்கனோட சன்னதியில் பெருமாளோட இரண்டரை கலந்துருவாங்க பெரியாழ்வார்க்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கோதை இல்லாமல் அந்த இடத்தை விட்டு போக மனம் இல்லாமல் அங்கேயே நிற்பார் அப்போ ஒரு அசரீரை கேட்கும் கோதை பூமாதேவின் அவதாரம் அவளோட நல்வினை காரணமாக என்னை வந்து அடைந்தால் அன்பனே நீ ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று உன் திருத்தொண்டை தொடர்வாயாக அப்படின்னு திருமால் சொல்லுவார் இறைவனோட ஆணையை ஏற்று பெரியாழ்வார் மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் இறைவனுக்கு மலர்மாலை அர்ப்பணிக்கிற திருத்தொண்டை செய்வார் கோதை இல்லாத வீடும் நந்தவனமும் பூக்களும் பெரியாழ்வார்க்கு எப்படி இருந்திருக்கும்னு தெரியல பெரியாழ்வார் எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தார் பெரியாழ்வார் கருடனோட அவதாரமாக பார்க்கப்படுறாரு பாண்டியன் சந்தேகத்தை தீர்த்து பொற்கிழையை அறுத்ததாகட்டும் தன் மகளை திருவரங்கம் அழைத்து வந்ததாகட்டும் தன் வாழ்வு முழுக்க திருத்தொன்று செய்ததாகட்டும் எல்லாமே இறைவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக பக்தினா என்னன்னு வாழ்ந்து காட்டிய ஒரு உயிர் பெரியாழ்வார் இறைவன் காட்சி கொடுக்கும்போது பொதுவாக எல்லாரும் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க ஆனால் பெரியாழ்வார் பல்லாண்டு வாழணும்னு இறைவனே வாழ்த்தி திருப்பல்லாண்டு பாடுவார் இறைவனே வாழ்த்தி பாடினதுனால இவரை பெரிய ஆழ்வார்னு சொன்னாங்க உண்மையிலே எல்லா உயிருக்கும் ஒரு பெரிய ஆழ்வார் தான்